ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி நெருக்கடியால் வந்து போராடுறவங்க, கஷ்டம் மேல் வந்து கஷ்டமாக இருக்கிறவங்க, அதாவது நீங்கள் வீட்டை துடைக்கும் போது வந்து இந்த மூன்று தவறுகளை வந்து செய்யாதீங்க. அது என்ன தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, வீட்டை துடைக்கும் போது பலர் வந்து சில தவறுகளை வந்து செய்வாங்க. உண்மையிலேயே இந்த தவறுகள் வந்து கடன் பிரச்சனைகளை வந்து அதிகரிக்கத்தான் செய்கிறதுன்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்து நிதி நெருக்கடியால் அவதிப்பட வேண்டி இருக்கும். வீட்டை வந்து துடைக்கும் போது இந்த மூன்று தவறுகளை வந்து செய்யாதீங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வாஸ்துவை வந்து பின்பற்றுவது வந்து நேர்மறை ஆற்றல் வந்து ஏற்படவும் எதிர்மறை ஆற்றல் அகற்றப்படவும் அனுமதிக்கிறது. வாஸ்துவை வந்து பின்பற்றுவதன் மூலம்தான் நீங்கள் வந்து வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கலாம், பல வகையான பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். மேலும் ஒவ்வொருவரும் வந்து எந்த நிதி சிக்கலும் இல்லாமல் வந்து மகிழ்ச்சியாக இருக்கவும் தங்களுடைய வீட்டில் வந்து பணம் இருக்கவும் வந்து விரும்புவார்கள் இல்லையா? அதே மாதிரி லக்ஷ்மி தேவியின் அருள் வந்து இல்லாவிட்டால் ஒருவர் வந்து நிதி நெருக்கடியால் வந்து அவதிப்பட வேண்டிதான் இருக்கும். கடன்களால் வந்து நீங்கள் வந்து போராட வேண்டிதான் இருக்கும். நீங்க வந்து நிதி சிக்கல்களால் வந்து போராடுறீங்கன்னு சொன்னா, கடன்ல இருந்து விடுபட முடியலைன்னு சொன்னா, உங்களுடைய கடன் அதிகரித்து வருகிறதுன்னு சொன்னா, இதை வந்து செய்தால் இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாஸ்துவுல வந்து சொல்லப்படுகிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வந்து வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வந்து லக்ஷ்மி தேவி வந்து கோபப்படுவதாக வந்து சொல்லப்படுகிறது. வீடு சுத்தமாக வந்து இல்லாவிட்டால் லக்ஷ்மி தேவி வந்து வீட்டை விட்டு வெளியேறி விடுவாளாம். அதுக்கு பிறகு வீடு சுத்தமாக இல்லாவிட்டாலும் லக்ஷ்மி தேவி அங்கு வந்து இருக்க மாட்டாளாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வீட்டை வந்து எப்போதுமே சுத்தமாக வைத்திருங்கள். வீட்டை வந்து குப்பை எல்லாம் வந்து அதிகமாக இருந்தால் லக்ஷ்மி தேவி வந்து கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறிடுவா அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. எனவே வந்து நீங்கள் வீட்டை அவ்வப்போது வந்து சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். மாலையிலேயோ அல்லது இரவிலேயோ வீட்டை வந்து துடைக்க வேண்டியிருந்தால் குப்பைகளை வந்து ஒரு பையில போட்டு ஒதுக்கி வைக்கணும், அல்லது வந்து குப்பை தொட்டியில போடலாம். மேலும் அதை வந்து நீங்கள் தூக்கி எறியக்கூடாது. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் வந்து எடுத்தால் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் வந்து இருப்பார். உங்களுக்கு வந்து நிதி சிக்கலுக்கு வந்து பஞ்சம் இருக்காது, கடன் பிரச்சனைகளும் இருக்காது. இதெல்லாம் வந்து பின்பற்றினாலே போதும், உங்களுடைய வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாம் வந்து தீரும், செல்வ செழிப்போடு வாழலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.